வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் பிஜி தீவிலே ஹிந்து ஸ்திரீகள் கவிதையின் இரண்டாவது பத்தி இன்று. பெண்ணென்று சொல்லிடிலோ ஒரு பேயும் இரங்குமென்பார். தெய்வமே, நினது எண்ணம் இரங்காதோ? அந்த ஏழைகள் அங்கு சொரியும் கண்ணீர் வெறும் மண்ணிற் கலந்திடுமோ? தெற்கு மா கடலுக்கு நடுவினிலே அங்கோர் கண்ணற்ற தீவினிலே தனி காட்டினில் பெண்கள் புழுங்குகின்றார். அந்த கரும்பு தோட்டத்திலே அவர் கால்களும் கைகளும் சோர்ந்து விழும்படி வருந்துகின்றனரே. பொதுவாக பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் என்று சொன்னால் கொடிய தன்மை கொண்ட பேய் கூட பரிதாபப்படும், மனம் இரங்கும் என்று சொல்வார்கள். இது உலக வழக்கு. அப்படி இருக்கும் பொழுது கருணையே வடிவான அருளே இயல்பான தெய்வமே, உனது எண்ணம் இரங்காதோ? இந்த பெண்கள் விஷயத்தில் உன் மனதில் இரக்கமே தோன்றவில்லையா? ஏனெனில் அப்படி இரக்கம் தோன்றியிருந்தால் இந்நேரம் அந்த பெண்களின் துன்பத்திற்கு ஒரு முடிவு பிறந்திருக்கும். அப்படி எதுவும் பிறந்த மாதிரி தெரியவில்லை. அந்த அபலை பெண்கள் அங்கே சிந்துகின்ற கண்ணீர் வெறும் மண்ணிற் கலந்து மறைந்து போவது போலத்தான் இருக்கிறது. அதற்கு ஒரு விடை கிடைக்கவில்லை. வீணாகத்தான் போய்கொண்டிருக்கிறது அந்த அபலை பெண்கள் சிந்துகின்ற கண்ணீர். தென் திசையிலுள்ள மகா சமுத்திரத்தின் மத்தியிலே அங்கே ஒரு கண்காணாத தீவில் ஒதுக்குப்புறமாயுள்ள காட்டு பிரதேசத்தில் அந்த மங்கையர்கள் துயருற்று வாடி வதங்கிக் கொண்டிருக்கின்ற நிலைமைக்கு ஒரு முடிவு கட்ட இதுவரை யாரும் முன்வரவில்லை. பாரதி பெண்கள் விஷயத்தில் தெய்வமே உன் சிந்தை இறங்காதோ என்று கேட்கிறார். பெண்கள் விஷயத்தில் மனிதர்கள் சிந்தை எப்படி இறங்கும்? தெய்வத்தின் சிந்தையே இறங்காத பொழுது. அல்லது ஒருவேளை மனிதர்கள் சிந்தைதான் இறங்கவில்லை, தெய்வமே உன் மனம் இரக்கம் கொள்ளக்கூடாதா என்று கேட்கிறாரோ என்னவோ தெரியவில்லை. ஏனென்றால் இன்றைய சமூக அமைப்பில் நாம் பார்க்கிறோம், பெண்களது துன்பத்திற்கு ஒரு முடிவே இல்லை.
இந்த நிலை மாறுவதற்குத்தான் சமூகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் ஆண் பெண் பேதமின்றி பாடுபட வேண்டும். பெண்களையும் சக மனிதர்களாக மதிக்கக்கூடிய ஒரு நிலை வர வேண்டும். பெண் என்ற ஒரே காரணத்திற்காக அலட்சியப்படுத்துவதோ அல்லது அவர்களது அறிவுக்கு மதிப்பு கொடுக்காமல் இருப்பதோ மாற வேண்டும். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.